சீரியல் கில்லர்ஸுக்கான மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. இங்க வந்திருக்கிற எல்லாருமே சீரியல் கில்லர் தான். இந்த ஜெட்டும் எல்லாரும் மண்டையும் பார்த்துட்டு என்ன இவனுங்க ரொம்ப வித்தியாசமா இருக்காங்கன்னு புரியல. அப்புறம் ஓரமா உட்காந்தா அந்த மூணு சீரியல் கில்லர்ல குண்டா ஒருத்தர் இருப்பார்ல, அவரு தான் ரிசப்ஷன்ல உட்காந்துக்கிட்டு இருக்காரு. ஜெட் அவர்கிட்ட போய் பேச ரெண்டு பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்க. மீதி ரெண்டு பேர் அந்த பொண்ணு அந்த தாத்தா நேரா கொரந்தியன் கிட்ட வந்து, நீங்க எதுக்காக லைன்ல நிக்கிறீங்க, நீங்க தான் எங்களுடைய ஸ்பெஷல் கெஸ்ட், இந்தாங்க உங்களுடைய ஐடி கார்டு, அப்புறம் உங்களுக்கான ரூம், உங்க கூடவே யாரோ சுழல்னு வராங்கன்னு சொன்னீங்க. ஆமாமா அவங்க வந்துகிட்டு இருக்காங்க, இப்போதைக்கு அவளோட தம்பி மட்டும் தான் இருக்கான். இவங்களும் பாக்குறாங்க, ஜெட் அந்த குண்டா இருக்கிறவர் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. சார் அந்த குட்டி பையனை அந்த ஆளு கூட பேச வேணாம்னு சொல்லுங்க, ஏன்னா அவனுக்கு குழந்தைங்களை கொல்றதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓ அப்படியானு கொரந்தியன் நேரா அந்த குண்டா இருக்கிறவர்கிட்ட போயிட்டு, தோற்கான இந்த பையன் இவனும் வரப்போற இவனோட அக்காவும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க, அதனால நான் சொல்ல வரது உனக்கு புரியுதா? ஆஹ் புரியுது சார், இவங்க சேஃபா இருப்பாங்கன்னு சொல்றாரு. இந்த நேரத்துல அந்த லைட்டா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. கனவு உலகத்துல அவங்க ஹஸ்பண்ட் கூட இருக்காங்க. அப்ப அவங்க இருந்த பில்டிங்கே ஆட ஆரம்பிக்குது. என்னன்னு வெளியே போய் பார்த்தா எல்லாமே நார்மலா இருக்கு. ஆனா உண்மையா கனவு உலகத்துல அங்க இருக்கிற லேண்டே விரிசல் ஆகிருக்கு. இதை நம்ம மார்பியஸும் நோட் பண்றாரு. ஆனா என்னன்னு அவருக்கு தெரியல. அப்பதான் அங்க அந்த ஸ்கேர் க்ரோ வருது. ஏ லூசி இங்கதான் இருக்கியா? ஐயோ லார்ட் மார்பியஸ் நீங்களா? நான் லூசியை தேடி வந்தேன்னு அங்க இருந்து போகுது. ஒரு நிமிஷம் இரு, எதுக்காக நீ லூசியை தேடி வந்த? அது வந்து லார்ட் மார்பியஸ் திடீர்னு பூகம்பம் மாதிரி ஏதோ ஒண்ணு வந்தது, அதை பத்தி சொல்லதான் வந்தேன். அதை ஏன் என்கிட்ட சொல்லல? ஏன்னா நீங்க ரொம்ப பிஸியா இருந்தீங்க அதான். இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அகைன் பூகம்பம் வந்து விரிசல் ஆகுது கண்ணாடிலாம். இதே மாதிரி தான் வந்துச்சு லார்ட் மார்பியஸ், என்ன பண்றது? இது வந்துகிட்டே தான் இருக்குமா இல்ல நீங்க சரி பண்ணுவீங்களா? இதை நான் கண்டிப்பா சரி பண்ணுவேன் ஸ்கேர் க்ரோ, புரியுதா? இதுக்கு என்ன காரணமோ அதை நான் அழிப்பேன்னு சொல்றாரு. ஆனா மார்பியஸ்க்கு அதுக்கான ரீசன் எதுவும் தெரியல. லூசியனுக்கு எல்லாமே தெரியும். அதனால இவரு அவர்கிட்ட இருக்கிற புக்கெல்லாம் லூசியன் கிட்ட கொடுக்குற மாதிரியே போயிட்டு, லூசி இப்ப திடீர்னு பூகம்பம் மாதிரி வந்ததுல அதுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா உனக்கு? எனக்கு தெரியாது லார்ட் மார்பியஸ், நான் ஒரு லைப்ரரியன், அவ்வளவுதான், எனக்கு என்ன தெரிய போகுது? லூசியன் நான் பேசின விஷயங்களை நீ மனசுல வச்சுக்கிட்டு பேசுறேன்னு நினைக்கிறேன். அது வந்து ஏதோ ஒரு கோவத்துல பேசினது, அதோட நான் நூறு வருஷம் இல்லாதப்ப இந்த கனவு உலகத்தையே பாத்துக்கிட்டது நீதான், அதனால பிளீஸ் சொல்லு இதுக்கான காரணம் என்னன்னு கேட்கும் பொழுது அதுக்கு காரணம் அந்த ரோஸ்ன்ற பொண்ணு தான். அவ ஒரு கனவு சுழல், அவ தான் நம்மளோட ராஜ்யத்தை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சுக்கிட்டு இருக்கா. இதை கேட்ட மார்பியஸும் என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாரு. எங்க கார்ல வந்துகிட்டு இருக்கிற அந்த கில்பர்ட்டும் ரோஸும், ரோஸ் லண்டன்ல இருக்கிற அவங்க பாட்டி யூனிட்டிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஜெட் இருக்கிற இடம் கண்டுபிடிச்சிட்டேன்னு அங்கதான் போய்கிட்டு இருக்கேன்னு சொல்லும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரோஸ், அதோட இனிமே ஜெட்டை உன்னை விட்டு யாராலையும் பிரிக்க முடியாது, ஏன்னா நான் என்னோட வக்கீல் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், இனிமே நீ தான் ஜெட்டோடைய லீகல் கார்டியன், நான் உங்களை அடாப்ட் பண்ண போறேன்னு சொல்றாங்க. இது கேட்ட ரோஸுக்கு அவ்வளவு சந்தோஷம். இதை பத்தி அந்த கில்பர்ட் கிட்ட பேசிக்கிட்டே வராங்க. எங்க கோரந்தியனும் ஜெட்டை ரூம்ல விட்டு நீ இதே ரூம்ல தான் இருக்கணும், வெளியே வரக்கூடாது சரியா? ஆனா நீங்க போற மீட்டிங்க்கு நானும் வரேனே, அங்க எல்லாரும் வளர்ந்தவங்களா இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க, போர் அடிக்கும். அப்படி போர் அடிக்கிற விஷயத்துக்கு நீங்க ஏன் போகணும்? நீ சொல்றதும் சரிதான், அந்த போர் அடிக்கிற விஷயத்த கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் நான் போறேன், உங்க அக்கா வர வரைக்கும் நீ இங்கே இருறான்னு சொல்லிட்டு கொரந்தியன் அங்க இருந்து போறாரு. ஆனா இந்த ஜெட்டு கேக்குற மாதிரி எல்லாம் இல்ல. கொரந்தியன் போனதுக்கு அப்புறம் இவன் வெளியே போயிட்டு ஜாலியா சுத்த ஆரம்பிக்கிறான். எங்க மீட்டிங் ஆரம்பிக்குது. அந்த சீரியல் கில்லர் தாத்தா பேச ஆரம்பிக்கிறாரு. நம்மளோட இந்த மீட்டிங்க்கு கெஸ்டா வர வேண்டியது the family மேன்ன்ற சீரியல் கில்லர் தான். ஆனா அவரால வர முடியல. இதை கேட்ட அங்க இருந்த சீரியல் கில்லர்ஸ் எல்லாம் அப்படியே சோகமாக்குறாங்க. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, உங்களுக்காகவே இந்த வருஷம் நீங்க யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய ஒரு கெஸ்ட கூட்டிட்டு வந்திருக்கோம். அது யாருன்னு தெரியுமா?
அவரு தான் கோரந்தியன்னு சொன்ன உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் கத்த ஆரம்பிக்கிறாங்க. கோரந்தியனும் எழுந்து என்னமோ அவார்டு ஃபங்க்ஷனுக்கு வந்த மாதிரி எல்லாருக்கும் thanks சொல்றாரு. எங்க கார்ல வந்துகிட்டு இருக்கிற கில்பர்ட்டும் ரோஸும் கில்பர்ட் பேசி பேசி ரோஸுக்கு அப்படியே தூக்கம் வருது. அவங்க கனவு உலகத்துக்கு டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அங்க லைட்டாவையும் மீட் பண்றாங்க. இவ்வளவு மாசமா எங்க போன ரோஸ்? எனது இவ்வளவு மாசமாவா? ரெண்டு மணி நேரம் தானே ஆகுது. இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல ரோஸ், நான் இங்க பல மாசங்களா இருக்கிற மாதிரி தெரியுது. என் வயிறப்பாரு ரொம்ப பெருசாயிடுச்சு, எனக்கு ஒன்பது மாசம். எனக்கு தெரிஞ்ச இந்த கனவுல டைம் ரொம்ப டிஃபரெண்டா போகுதுன்னு நினைக்கிறேன். என் கூட வா, நான் வீட்டை காட்டுறேன், என்னோட ஹஸ்பண்டையும் காட்டுறேன்னு ரோஸ அந்த லைட்டா கூட்டிட்டு போறாங்க. அங்கதான் நம்ம மார்பியஸும் இருக்காரு, பின்னாடியே போறாரு. இவங்க அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே மார்பியஸ் அங்க போயிட்டு லைட்டாவுடைய ஹஸ்பண்ட் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. அவர் ரொம்ப சோகமா இருக்காரு. என்ன ஆச்சு, யார் இவருன்னு லைட்டா கேட்கும் பொழுது இவர் தான் மார்பியஸ், கனவு உலகத்துடைய ராஜா. நீங்க எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியுமா? உன்னோட ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டான், இப்ப ஆவியா கனவு உலகத்துல உன் கூட வாழ்ந்துகிட்டு இருக்கான். நீ இங்க இருக்க வேண்டியவன் கிடையாது, என்னோட சிஸ்டர் டெத்துக்கு சொந்தமானவன், இங்க இருந்து போன்னு மார்பியஸ் அவரோட பவரை யூஸ் பண்ணி கனவு உலகத்துல இருந்து லைட்டாவோட ஹஸ்பண்டை அழிச்சிடுறாரு. இது நினைச்சு லைட்டா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்புறம் உன்னோட வயித்துல வளர்ற அந்த குழந்தை இப்பொழுதுக்கு அது உன்னோடதுதான், என் கனவு உலகத்துல அது உருவானதுனால அது எனக்கு சொந்தம், அதை தேடி நான் கண்டிப்பா வருவேன்னு சொல்ல இதை கேட்கிற ரோஸ் ரொம்ப கோவப்படுறா. மார்பியஸ் கிட்ட பேசலான்னு வரும்பொழுது மார்பியஸ் அந்த ரோஸ் லைட்டா ரெண்டு பேருடைய கனவையும் அழிச்சிட்டு அவங்கள முழிக்க வைக்கிறாரு. லைட்டா தூக்கத்துல இருந்து கண்ணை முழிச்சிட்டாங்க. ஆனா ரோஸ் முழிக்கவே இல்ல. அப்படியே மார்பியஸை ஃபாலோ பண்ணி அரண்மனைக்கே போயிடுறா. உன்னால எப்படி இங்க வர முடிஞ்சது? நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க மார்பியஸ்? லைஃப்ல ரொம்ப கஷ்டப்பட்டா அவளுக்கு கொஞ்சம் சந்தோஷம் கிடைச்சது, அதையும் கெடுக்க ட்ரை பண்றீங்க. என்னையும் என்னோட ஃப்ரெண்ட்ஸையும் விட்டு விலகியே இருங்க, இல்லனா இந்த கனவு உலகம் யூனிவர்ஸ் எல்லாத்தையும் நான் அழிச்சிருவேன். நீங்க தானே சொன்னீங்க சூழலுக்கு அந்த சக்தி இருக்குன்னு, பார்த்து நடந்துக்கோங்க. இவன் மார்பியஸே மிரட்டுறா. மார்பியஸும் ரோஸ் கிட்ட பேசலான்னு வராரு. இதோட கனவு முடிஞ்சிருச்சுன்னு ரோஸ் அவளையே கனவுல இருந்து ரியல் உலகத்துக்கு எழுப்பிடுறா. அப்ப ரோஸுக்கு போன் கால் வருது. அது லைட்டா கிட்ட இருந்துதான் ரொம்ப கஷ்டப்பட்டு லைட்டா அழ ஆரம்பிக்கிறா. என் ஹஸ்பண்ட் கூட நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், இனிமே என்னால அவரை பார்க்க கூட முடியாது. என் வயித்துல வளர்ற குழந்தைய தேடியும் அந்த மார்பியஸ் வரேன்னு சொல்லியிருக்கான், என்ன பண்றதுன்னே தெரியலன்னு சொல்லும் பொழுது நீ ஒன்னும் கவலைப்படாத லைட்டா, உன் வயித்துல வளர்ற குழந்தைய அவனால எதுவும் பண்ண முடியாது, நான் இருக்கேன்னு தைரியம் சொல்றாங்க. காரை ஓட்டிக்கிட்டு இருக்கிற கில்பர்ட்டும் ரோஸ் யார் கூட பேசிக்கிட்டு இருக்க, நம்ம வந்துட்டோம் பாரு ஹோட்டலுக்குன்னு சொல்றாரு. ஹோட்டல்ல கோரந்தியன் கிட்ட எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பூகிமேன் ஒரு சீரியல் கில்லர், சார் நீங்க கோரந்தியனா, நான் உங்களோட பெரிய ஃபேன்னு பேசிட்டு போறாரு. அங்க சீரியல் கில்லர் தாத்தாவும் வந்து என்ன சார் போகிமேன் கிட்ட பேசிட்டு இருக்கீங்க போல, அவன் ஒன்னும் போகிமேன் கிடையாது, அவன் எப்பயோ இறந்து போயிட்டான், அதுவும் தண்ணில மூழ்கி, இவன் ஃபேக்கான ஐடென்டிட்டியை யூஸ் பண்ணி வந்திருக்கான்னு சொல்ல அந்த சைக்கோ தாத்தாவும் கூட இருக்கிற லேடியும் நாங்க அதை பாத்துக்கிறோம், இவன் யாருன்னு கண்டுபிடிக்கிறோம்னு சொல்றாங்க. எங்க ரோஸும் அந்த கில்பர்ட்டும் உள்ளேயே வந்துட்டாங்க. நிறைய பேர் இருக்காங்க, ஏதோ ஒரு மீட்டிங்னு நார்மலா போறாங்க. ஆனா அந்த குண்டா இருக்கிறவரு உள்ள விட மாட்டாரு, ஐடி இல்லாம உள்ள போக முடியாதுன்னு சொல்றாரு. ஆனா ரோஸ் அங்க இருந்து ரெண்டு ஐடியா அழகா சுட்டுறா. இப்ப அதை மாட்டிக்கிட்டு உள்ள போயிட்டு ஜெட்டை தேட ஆரம்பிக்கிறாங்க. கோரந்தி எனக்கு கால் பண்ணா அவர் எடுக்க மாட்டாரு, ஏன்னா அவர் மீட்டிங்ல இருக்காருல. சோ கில்பர்ட் நம்ம பிரிஞ்சு தேடலான்னு ரெண்டு பேரும் ஒவ்வொரு சைட்ல போய் தேடும் போதுதான் கில்பர்ட் போறாரு. ஃபுல்லாவே சைக்கோ கொலைக்காரங்க தான். அவங்க பேசுறது எதுவும் கில்பர்ட்டுக்கு சரியா படல. அப்படியே தேடிக்கிட்டே வராரு. எங்க கோரந்தியன் கிட்டையும் அந்த சைக்கோ தாத்தாவும் லேடியும் நீங்க சொன்னது உண்மைதான், அவன் போகிமேனே கிடையாது, பிலிப்புன்றவன் தான் இவன், பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கிறதுனால போகிமேன்னு சொல்லி உள்ள வந்திருக்கான். அதோட மிஸ்டர் கோரந்தியன் நாங்க உங்களோட ஃபேனு, இந்த பிலிப்புன்றவனை உங்க கையாலேயே போட்டு தள்ளுறீங்களா, அதை நாங்க பாக்குறோம், அப்கோர்ஸ் போட்டு தள்ளலாம் அப்படின்னு இவர் பேசும்போதுதான் கில்பர்ட்டை இந்த கோரந்தியன் பாக்குறாரு.
கில்பர்ட்டும் கோரந்தியனை பார்த்த உடனே அவருக்கு டிஃப்ரெண்டா என்னமோ தோணுது. அங்க இருந்து கில்பர்ட் போயிடுறாரு. போறதுக்கு முன்னாடி ரிசப்ஷன்ல ரோஸ் வாக்கர்னு யாராவது இங்க வந்தாங்கன்னா இந்த மெசேஜை கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போகலான்னு போதுதான் அங்கேயும் கோரந்தியன் வராரு. கில்பர்ட்டை முறைச்சு பாக்குறாரு. ஆனா அப்ப கோரந்தியன் பக்கத்துல அந்த பிலிப்புன்றவர் வந்த உடனேயுமே கோரந்தியன் அந்த கில்பர்ட்டை விட்டுட்டு பிலிப்பை போட்டு தள்ளலான்னு ட்ரை பண்றாரு. எங்க ரோஸும் எங்கெங்கயோ தேடியும் ஜெட்டை காணோம். அதனால ரிசப்ஷனுக்கு வராங்க. இது என்னோட தம்பியோட போட்டோ, இவன் நீங்க பாத்தீங்களா? உங்களோட பேரு ரோஸ் வாக்கரா? சுழல்ன்ற பேர்ல உங்களுக்காகவே ஒரு ரூமை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. எனக்கா? ஆமா மேடம் உங்களுக்கு தான். அதோட கில்பர்ட்ன்றவர் அவசரமா வீட்டுக்கு போறாராம், உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு. ரோஸ்க்கு எதுவும் புரியல. சாவியை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கான ரூமுக்கு போறாங்க. இந்த நேரத்துல கனவு உலகத்துல லூசி மார்பியஸ பார்க்க வராங்க. லார்ட் மார்பியஸ், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். ஆனா அதுக்கு முன்னாடி லூசி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நீ சொன்னது சரிதான். அந்த ரோஸ்ன்ற பொண்ணு அவதான் கனவு சுழல். அவளால நம்ம கனவு உலகத்துக்கே பெரிய ஆபத்து. அவளை இவ்வளவு தூரம் நம்ம விட்டு வச்சிருக்க கூடாது. ஆனா நான் என்ன நினைச்சேன்னா அவ மூலியமா கோரந்தியனும் காணாம போன ஃபிட்லஸ் கிரீனும் கிடைப்பாங்கன்னு நினைச்சேன். லார்ட் மார்பியஸ், நீங்க நினைச்சது உண்மைதான். ரோஸ் அவங்க ரெண்டு பேரையுமே கண்டுபிடிச்சிட்டா. இதை உங்ககிட்ட யார் சொன்னதுன்னு கேட்கும் போதுதான் அங்க இருந்து நம்ம தினுசு மண்ட கில்பர்ட்டே வராரு. இந்த கில்பர்ட்ன்றவரு நம்ம மார்பியஸ் உருவாக்குன ஒரு கனவு தான். ஃபிட்லஸ் கிரீன் தான் அவரோட பேரு. என்ன ஆச்சு உனக்கு? எதுக்காக நம்ம கனவு உலகத்தை விட்டுட்டு போன? இந்த கனவு உலகத்துக்கு அழகையும் பசுமையையும் கொடுக்கறவன் நீ. இந்த இடத்துக்கு இதயமா இருக்க வேண்டிய நீயே போயிட்டல. லார்ட் மார்பியஸ், கனவு உலகத்துக்கு நான் இதயம் கிடையாது, நாங்க யாரும் கிடையாது, அது நீங்க தான். நீங்களே இல்லாதப்ப நாங்கெல்லாம் என்ன பண்றது? அதோட மனுஷங்களுடைய லைஃபை நான் புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு ரொம்ப கியூரியஸா இருந்தது. அதான் நான் பூமிக்கு போனேன். என்னன்னு தெரியல, அந்த ரோஸ் மேல எனக்கு ஒரு ஈர்ப்பு இருந்தது. இப்பதான் எனக்கே புரிய வருது அந்த ரோஸ் ஒரு கனவு சுழல்னு. என்ன மாதிரியே கோரந்தியனும் அந்த ரோஸ் கிட்ட வந்திருக்கான். ரோஸை யூஸ் பண்ண ட்ரை பண்றான். சோ மார்பியஸும் இதை நம்ம எப்படியாவது தடுக்கணும், அவங்க எங்க இருக்காங்கன்ற விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. சோ எல்லா விஷயத்தையும் சொன்னதுக்கு அப்புறம் அந்த கில்பர்ட் லூசி கிட்ட நூறு வருஷமா நம்ம மார்பியஸ் பூமியில இருந்ததுக்கு அப்புறம் அவரு ரொம்ப மாறிட்டாரு. எதை வச்சு சொல்ற அவரு மாறிட்டாருன்னு? இந்நேரத்துக்கு அவரு என்ன போட்டு தள்ளி இருக்கணும். ஆனா அவரு என்ன மன்னிச்சு விட்டுட்டாருன்னா என்ன அர்த்தம்? நம்ம மார்பியஸ் ரொம்ப மாறிட்டாரு. எங்க பூமியில அந்த ஹோட்டல்ல கோரந்தியன் வந்து போகிமேன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கிற அந்த பிலிப்ப போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காரு. அங்கதான் அந்த சைக்கோ தாத்தாவும் அந்த பொண்ணும் இருக்காங்க. இப்படி இவங்க அந்த பிலிப்ப கொல்றத அங்க வந்த நம்ம ஜெட்டு பாத்துறான். ஏன் இந்த மாதிரி பண்றீங்கன்னு பயந்து ஓடும் பொழுது கோரந்தியன், நாங்க அவனை பிடிக்கணுமா? நீங்க எதுவும் பண்ண வேணாம், நான் அவனை பிடிக்கிறேன்னு கோரந்தியன் போறாரு. ஜெட்டும் வேகமா ஓடும் பொழுது அங்க அந்த குண்டா இருக்கிறவரு பார்த்துட்டு என்ன திரத்துறாங்க, ப்ளீஸ் காப்பாத்துங்கன்னு சொல்லும் பொழுது நான் உன்னை பாதுகாக்கிறேன், நீ என்னோட சொத்துடின்னு தனியா கூட்டு போயிடுறாரு. ஒரு ரூம்ல வச்சு ஜெட்டை போட்டு தள்ளலான்னு இவரு நினைக்கும் போதுதான் அந்த இடத்துக்கு ரோஸ் வராங்க. ஏன்னா அவங்க ரூம் அங்கதான் இருக்கு. ரோஸ் ஜெட்டை பார்த்த உடனேயுமே பக்கத்துல போகும் பொழுது என்ன தைரியம் இருந்தா இவன் மேல கையை வைப்ப, இவன் எனக்கு சொந்தமானவன். ஜெட் அப்படியே அவர் வயிற்றுலேயே ஒரு குத்து குத்திட்டு ரெண்டு பேரும் அங்க இருந்து தெரிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. ஆனா அவரு சும்மா இல்ல, அவ்வளவு பெரிய உடம்ப வச்சுக்கிட்டு வேகமா திரத்தி ஒரு வழியா பிடிச்சிடுறாரு. ஒழுங்கு மரியாதையா அவனை என்கிட்ட கொடுத்துரு, எனக்கு அவன் தான் வேணும்னு சொல்லும் பொழுது டக்குன்னு அவரை பின்னாடி இருந்து கத்தியால ஒருத்தர் குத்துறாரு. பார்த்தா அது கோரந்தியன் தான். நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, நீங்க என் கூட இருந்தீங்கன்னா சேஃபா இருப்பீங்கன்னு சொல்றாரு. இவங்கள ரூமுக்கு கூட்டிட்டு போறாரு. உங்க ரெண்டு பேரோட உயிரும் ஆபத்துல இருக்கு. என்ன சொல்ற, யார் எங்களை கொல்ல நினைக்கிறா? உனக்கு இன்னுமா புரியல? அது அந்த மார்பியஸ் தான். அந்த ஜெட்ன்ற பையனும் அக்கா யாருக்கு அந்த மார்பியஸ்ன்னு கேட்கும் பொழுது ஜெட் அங்க போய் உட்காரு, கொஞ்சம் எங்களை தனியா விடுன்னு சொல்ல, உனக்கு மார்பியஸ பத்தி தெரியுதுன்னா அப்போ நீதான் கனவு உலகத்துல இருந்து தப்பிச்சு வந்த மோசமான கனவா? இப்ப என்ன மார்பியஸ் பாத்துக்கிட்டு இருக்காரு, அது உனக்கு தானே ஆபத்து. நீ என்ன நினைக்கிற, மார்பியஸ் உன்னை பாத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னா உன்னை காப்பாத்துவான்னு நினைக்கிறியா? மார்பியஸோட எண்ணமே உன்னை கொல்லணும்ன்றதுதான். ஏன்னா நீ தான் வார்டெக்ஸ் ரோஸ், உன்னால அந்த கனவு உலகத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும். நீ அந்த மார்பியஸை எதிர்த்து போராட ஆரம்பிச்சனா அவன் ஒண்ணும் இல்லாதவன் ஆயிடுவான், நீ தான் கனவுடைய சென்டர் ஆயிடுவ. அப்புறம் நானும் ஃப்ரீயா சந்தோஷமா சுத்திக்கிட்டே இருப்பேன். என்ன சொல்றேன்? அப்பதான் ரூமோடைய டோரை யாரோ நாக் பண்றாங்க. வெளியே போனா அந்த பொண்ணு சைக்கோ தான். கீழே நீங்க வந்து பேசணும், உங்களுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஓகே நான் வரேன்னு ரோஸ் கிட்ட வந்து எனக்கு கீழே கொஞ்சம் வேலை இருக்கு, ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு நான் வரேன், நீ இங்கேயே படுத்து ரெஸ்ட் எடு, தூக்கம் வேற வர மாதிரி இருக்கு உனக்கு, எனக்கு தெரியுது, நீ தூங்குன்னு சொல்றாரு. ஆனா ரோஸ் வந்து எங்களால வெயிட் பண்ண முடியாது, நாங்க இங்க இருந்து கிளம்புறோம்னு சொல்லும் பொழுது அப்கோர்ஸ் நீ கிளம்பி போகலாம், ஆனா வெளியே அந்த மார்பியஸ் உடைய காக்கா இருக்கு, அது உங்களை ஃபாலோ பண்ணும், நீ எங்க இருக்குன்ற எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிரும், ஆனா இங்க நீ சேஃபா இருக்கலாம், நான் வந்துடுறேன், அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணலான்னு கொரிந்தியன் சொல்லிட்டு போறாரு. ரோஸும் அதே ரூம்ல இருக்கலாம்னு முடிவு பண்றாங்க. அப்படியே பெட்ல படுத்து ரோஸும் ஜெட்டும் தூங்கிடுறாங்க. எங்க கொரிந்தியனும் கீழே வந்து மீட்டிங்ல எல்லா சைக்கோ கொலைகாரங்களுக்கு முன்னாடியும் பேச ஆரம்பிக்கிறாரு. இங்க இருக்கிற நம்ம எல்லாருமே மத்தவங்களை விட ரொம்ப ரொம்ப வித்தியாசமானவங்க, நம்மள சைக்கோ கொலைகாரங்கன்னு சொல்றாங்க, ஆனா நாம தான் கடவுள்கள். சரி, நம்ம எதுக்காக கொலை பண்றோம்? பழி வாங்குறதுக்காக கொலை பண்றோமா? கண்டிப்பா கிடையாது. காசுக்காக கொலை பண்றோமா? அதுவும் இல்ல. நமக்கு கொலை பண்ண ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால கொல்லுறோம். அதோட இன்னைக்கு உங்க எல்லாருடைய கனவையும் நான் ஒண்ணு சேர்க்க போறேன். நம்மளோட கனவுகள் நிஜமா நடக்க போகுது. சோ எல்லாரும் அப்படியே கண்ணு மூடுங்க, மெதுவா தூங்க ஆரம்பிங்க. கனவுல நீங்க பண்ண விஷயங்களை அப்படியே நினைச்சு பாருங்க, எல்லாமே நடக்கும்னு சொல்ல சோ எல்லாரும் கண்ணை மூடி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சில பேர் தூங்கி கனவே காண்றாங்க. மேல ரோசன் தூங்கிக்கிட்டு இருக்காங்களா, அவங்க தான் கனவு சொல்லலாச்சே. அவங்க தூங்கிக்கிட்டு இருக்கிற இந்த சைக்கோ கொலைகாரங்களுடைய கனவுக்குள்ள வராங்க. என்னமோ ஆடு மாடு கோழி அறுக்கிற மாதிரி மனுஷங்களை அறுத்து போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. எல்லாமே தனித்தனி கனவு. ஆனா அந்த ரோஸ் வந்து எல்லா கனவையும் ஒரே இடத்துக்கு கொண்டு வந்துடுறா. இப்படி எல்லாம் நடக்கணும்னு தான் கோரந்தியனும் பிளான் பண்ணி இருந்தாரு. அங்க நம்ம சாண்ட்மேன் மார்பியஸும் வராரு. கோரந்தியன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க புரியுதா? நான் உருவாக்கின கனவுலயே மாஸ்டர் பீஸ் நீ தான். உன் மேல நான் நிறைய நம்பிக்கை வச்சிருந்தேன், ஆனா நீ என்ன டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்ட. அதுக்கு என்ன பண்றது லார்ட் மார்பியஸ்? நான் மனுஷங்களை மாதிரி சந்தோஷமா ஃப்ரீடமா வாழணும்னு ஆசைப்பட்டேன். இந்த நூறு வருஷமா நீ பூமியில இருந்ததுனால உன்னை பார்த்து உன்ன மாதிரியே எவ்வளவு பேர் உருவாக்கிட்டாங்க பாரு. மனுஷங்க மனுஷங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு கொல்றத சந்தோஷமா பண்றாங்க. இப்ப என்ன வேணும் மிஸ்டர் மார்பியஸ்? நான் உன்னை உருவாக்கணும்ன்றத மறந்துட்டியா கொரிந்தியன்? எனது நீங்க உருவாக்குனீங்களா? நீ ஒரு சுயநலவாதி மார்பியஸ். உனக்கு எப்பவுமே உன்னை பத்தியும் உன்னுடைய ரூல்ஸ பத்தியும் உன்னுடைய ராஜாங்கம் பத்தி மட்டும்தான் கவலை, எங்களை பத்தி உனக்கு கவலையே இல்ல அப்படின்னு சொல்லி கொரிந்தியன் கையில கத்தி எடுக்கிறாரு. பூமியில நூறு வருஷமா மனுஷங்க கூடவே இருந்து உன் மூளையும் மனுஷங்க மாதிரி ஆயிடுச்சா? நான் கனவுகளுடைய அரசன், என்ன இந்த கத்தியால கொல்ல முடியும்னு நினைக்கிறியா? என்னால முடியும் லார்ட் மார்பியஸ்னு இந்த கொரிந்தியன் கத்தியாலேயே மார்பியஸோட கையிலேயே குத்துறாரு. என்னடா பொசுக்குன்னு குத்திட்டேன்ற மாதிரி அவர் கையில இருந்து ரத்தம்லாம் வருது. இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, எப்படி இது நடக்குது? லார்ட் மார்பியஸ், ரோஸ் உயிரோட இருக்க இருக்க உங்களோட பவர் கம்மியாகும். அவ இப்ப கனவுல இருக்கா, அதனால உங்க பவர் ரொம்ப கம்மி ஆயிடுச்சு இப்படின்னு கொரிந்தியன் சொல்றாரு. ரோஸும் இங்க இருக்கிற சைக்கோக்களுடைய கனவுக்குள்ள இருக்கா, கூடவே ரோஸோட தம்பியும் இருக்கா. அங்க மார்பியஸ் சொல்றாரு, ரோஸ் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க தெரியுமா? பல பேருடைய கனவை ஒன்னா நீ இணைச்சுக்கிட்டு இருக்க, இது மூலியமா கனவு உலகத்துக்கும் ஆபத்து, உன்னுடைய உலகத்துக்கும் ஆபத்து. உடனே அங்க கொரிந்தியனும் வந்து, ரோஸ் அவர் சொல்றதை நீ நம்பாத, அவன் உன்னை கொல்லதான் வந்திருக்கான், கண்டிப்பா உன்னை கொல்லுவான். உடனே ரோஸும் நீ என்ன கொலை பண்ண நினைக்கிறியா அப்படின்னு கேட்கும் பொழுது, ரோஸ் நான் எதுக்காக உன்னை கொல்ல போறேன்றத புரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட். நீ ஒரு கனவு சுழல், உன்னால பூமியில இருக்கிறவங்களுக்கு ஆபத்து, உனக்கு பிடிச்சவங்க எல்லாருமே இறந்து போயிடுவாங்க. ஆனா பின்னாடி கொரிந்தியன் சும்மா விடாம, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உன்னை கொன்னாதான் அவனுக்கு சக்திகள் கிடைக்கும், உனக்கு தான் இப்ப எல்லா சக்தியும் இருக்கு, ரோஸ் சொல்றதை கேளு, அவனை எதிர்த்து போராடுன்னு இங்க கொரிந்தியன் ஏத்தி விடுறாரு. திடீர்னு ரோஸ் பக்கத்துல இருக்கிற அவளோட தம்பி மறைஞ்சு போயிடுறான். என் தம்பி எங்க?
அவனும் நீயும் மேல தூங்கிக்கிட்டு இருக்கீங்க, நீ இப்ப கனவுல தான் இருக்க, புரியுதா? நான் சொல்றதை கேளு ரோஸ், நீ கனவுல இருந்து எழுந்துருன்னு சாண்ட்மேன் சொல்ல இப்படி மாத்தி மாத்தி பேசுறாங்க. கொஞ்சம் தயவு செஞ்சு நிறுத்துங்களேன். இந்த கோரந்தியன் சொல்ற மாதிரி எனக்கு எல்லா பவர்ஸும் இருந்ததுன்னா இப்பொழுதைக்கு கனவுகள் தனித்தனியாவே இருக்கட்டும், நான் இப்ப தூக்கத்துல இருந்து கண்ணை முழிச்சு எழுந்துக்க போறேன்னு அங்க இருந்து எழுந்துடுறா. ரோஸ் கனவுல இருந்து ரியல் உலகத்துக்கு வந்த உடனேயுமே இங்க சாண்ட்மேனுக்கும் அவரோட பவர்ஸ் எல்லாம் கிடைச்சிருது. அவர் கையில அடிபட்டு இருந்ததுல அந்த காயமும் அப்படியே மறைஞ்சு போயிடுது. அடுத்தது நீதான் கோரந்தியன்னு கோரந்தியனை அழிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படியே உடம்பெல்லாம் சதைய ஆரம்பிக்குது. நான் சாகரத்தை நினைச்சு எனக்கு கவலை இல்ல, ஆனா நீ சாகரத்தை பார்க்க முடியலன்றதுதான் என்னோட கவலைன்னு சொல்லி அப்படியே கோரந்தியன் அழிஞ்சு போறாரு. அங்க குட்டியா ஒரு மண்டோடு இருக்கு, கோரந்தியனோட மண்டோடு தான், கண்ணுலயும் பல்லு இருக்கிற மாதிரி. கவலைப்படாத கோரந்தியன், உன்னை நான் திரும்ப உருவாக்கும் பொழுது இந்த மாதிரி நீ மோசமா இருக்க மாட்ட, ஒரு நல்ல கனவா உன்னை நான் உருவாக்குவேன்னு சொல்லிட்டு மார்பியஸ் அங்க இருந்து போகலான்னு நினைக்கும் பொழுதுதான் அந்த மீட்டிங்க்கு வந்த எல்லா சைக்கோ கொலைகாரங்களையும் அவர் பாக்குறாரு. ஒருத்தவங்க பண்ற நல்ல விஷயத்துல இன்ஸ்பயர் ஆகி எல்லாரும் நல்ல விஷயங்களை பண்ணணும். ஆனா அந்த கோரந்தியனை பார்த்து எல்லாரும் கெட்டவங்களாயிட்டீங்களா, அதனால உங்க எல்லாருக்கும் நான் சாபத்தை கொடுக்க போறேன்னு இவ்வளவு நாள் இந்த சைக்கோ கொலைகாரங்க ஒருத்தவங்களை கொல்லும் பொழுது அடுத்தவன் எப்படி கஷ்டப்படுவான் அப்படின்னு நினைக்காம சந்தோஷமா கொன்னுகிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப இவங்க பண்ண எல்லா கொலைக்கும் இறந்து போனவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவங்க ஃபேமிலி எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு கில்ட்டி ஃபீல இவங்க எல்லாருக்கும் ஒரு சாபமா சாண்ட்மேன் கொடுத்துறாரு. இதனால அந்த சைக்கோ கொலைகாரங்களாம் ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணு சைக்கோ இருக்குல்ல, அவன் நைன் ஒன் ஒனுக்கு கால் பண்ணி நான் அந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன்னு ஜெயிலுக்கு போக ரெடி ஆகுறா. சில பேர் அவங்க ரொம்ப தப்பு பண்ணதுனால சூசைட் பண்ணி இறந்து போறாங்க. எங்க ரோஸும் தூக்கத்துல இருந்து எழுந்து அவ தம்பியை கூட்டிட்டு கார்ல அங்க இருந்து எஸ்கேப் ஆகி போயிடுறா. அவளை ஃபாலோ பண்ணியே நம்ம மேத்யூவும் பறந்து போகுது. அப்பதான் இவங்களுக்கு ஒரு போன் கால். அந்த லைட்டா இருக்காங்கல்ல, அவங்க பிரெக்னெண்டா இருக்காங்க, அவங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது, அதனால ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. அதனால ரோஸும் அவ தம்பியை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்க எல்லாருக்கிட்டையும் இதுதான் என்னோட தம்பின்னு இன்ட்ரோ காட்டும் பொழுது எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமா ரோஸ், கில்பர்ட் உன் கூட தானே வந்தாரு, அவரு எங்க? கில்பர்ட் எனக்கு தெரியல, நான் வீட்டுக்கு போறேன்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. அப்புறம் ரோஸ் உடனே லண்டன்ல இருக்கிற அவளோட கொள்ளு பாட்டிக்கு யூனிட்டிக்கு கால் பண்றாங்க. லண்டன்ல இப்ப காலங்காத்தால தூக்கத்துல இருந்து எழுந்து குட் மார்னிங் ரோஸ்னு சொல்றாங்க. ஐயோ தூங்கிக்கிட்டு இருந்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? இல்ல இல்ல பரவாயில்ல சொல்லு, இத்தனை வருஷமா நான் தூங்கிக்கிட்டு தான் இருந்தேன், கொஞ்ச நேரம் தூங்கலைன்னா எதுவும் ஆக போறது கிடையாது. உன்னோட தம்பி என் பேரனை கண்டுபிடிச்சிட்டியா? ஆ கண்டுபிடிச்சிட்டேன், அவன் என் கூட தான் இருக்கான். அதோட பாட்டி எனக்காக நீங்க ஒரு விஷயம் பண்ணணும். சொல்லு ரோஸ், எதுவா இருந்தாலும் நான் பண்றேன். சப்போஸ் இன்னைக்கு நைட்டு நான் தூங்கி அடுத்த நாள் காலையில கண்ணை முழிச்சு எழுந்துக்கலன்னா என் தம்பி உங்க கூடவே வச்சு பாத்துப்பீங்களா? ரோஸ் நீ என்ன பேசுற, உனக்கு எதுவும் ஆகாது புரியுதா? நீயும் உன்னோட தம்பியும் என் கூட தான் இருக்க போறீங்க. இவ்வளவு நாள் நான் தனியா வாழ்ந்துட்டேன், இனிமே நான் என் பேர பசங்க கூட வாழணும்னு ஆசைப்படுறேன்னு அவங்க சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப thanks பாட்டி, நான் வர உங்களை தூக்கத்துல இருந்து எழுப்பிட்டேன், நீங்க நல்லா தூங்குங்க, நேர்ல வந்து பாத்துக்கலாம்னு சொல்றாங்க. அந்த யூனிட்டின்ற பாட்டியும் அப்படியே தூங்க ஆரம்பிக்கிறாங்க. கனவு உலகத்துக்கு அவங்க வராங்க. அங்க அவங்க லூசியும் பாக்குறாங்க. லைப்ரரியில இந்த யூனிட்டி ஏதோ ஒரு புக்கை தேடிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன புக்கு வேணும்? என்னோட லைஃப பத்தி நான் தெரிஞ்சுக்கணும், அதனாலதான் என்னோட புக்கை தேடி வந்திருக்கேன்னு அந்த புக்கையும் கண்டுபிடிக்கிறாங்க. நீங்க தான் யூனிட்டியா? உங்களோட பேத்தி தானே ரோஸ்? ஆமா, ரோஸை பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும்னு லூசி கிட்ட கேட்க லூசியும் எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. எங்க ரோஸும் ஹாஸ்பிட்டல் இருக்கிற லைட்டாவை பாக்குறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு லைட்டா அந்த மோர்பியஸ் என்ன கொல்ல வருவான், இன்னைக்கு நைட்டு நான் தூங்குனேன்னா நான் உயிரோட திரும்ப கண்ணை முழிச்சு எழுந்து பண்ணான்னு எனக்கே தெரியாது. ஏய் நீ ஏன் இப்படி நினைக்கிற ரோஸ், உன்கிட்ட அவனையே எதிர்க்கிற அளவுக்கு சக்தி இருக்கு, அதனால எதிர்த்து போராடு, உன்னால அந்த மார்பியஸை அழிக்க முடியும்னு சொல்றாங்க. ரோஸும் அந்த மார்பியஸை அழிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோடவே ரெடி ஆகுறா. சோ ரோஸும் கண்ணை மூடி தூங்கும் பொழுது அவ கனவு உலகத்துக்கு போறா. அவளோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட கனவு எல்லாமே ஒன்னா ஒரே இடத்துல மெர்ஜ் ஆகுது. திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, அவ அப்படியே ஒரு சுழல் உருவாகி அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அந்த சுழலுக்குள்ள போறாங்க. அங்க ரோஸோட தம்பி ஜெட்டும் வந்துடுறான், அதுவும் சூப்பர் ஹீரோ கெட்டப்ல. ரோஸ் நீ உனக்கு கவலைப்படாத, நான் உன்னை காப்பாத்த வரேன்னு வந்து நேரா சுழல் வாயிலே போய் மாட்டிக்கிறான். அவனும் காலி. அப்பதான் அங்க சாண்ட்மேன் வராரு. நான் தான் சொன்னேன்ல, ஒன்னால இந்த கனவு உலகத்துக்கும் ஆபத்து, உண்மையான உலகத்துக்கும் ஆபத்து. இப்ப இந்த கனவு உலகத்துல என் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி ஆச்சு, ரியல் லைஃப்ல என்ன ஆகும்? இப்போதைக்கு எதுவும் இல்ல, என்னால காப்பாத்த முடியும். ஆனா இப்படியே போச்சுன்னா ரியல் லைஃப்ல அவங்க இறந்து போயிடுவாங்க. இதுக்கெல்லாம் ஒரே வழி, ரோஸ் உன்னோட உயிரை நான் எடுக்கணும். கனவு சுழல் அழிஞ்சாதான் எல்லாமே பழைய மாதிரி மாறும்னு சொல்ல அப்பதான் அங்க கில்பர்ட் ஓடி வராரு. கில்பர்ட்டை பார்த்த உடனே இங்க என்ன நீ பண்ணிக்கிட்டு இருக்க? இவன் பேர் ஒன்னும் கில்பர்ட் கிடையாது, இவன் பேரு ஃபிட்லஸ் கிரீன். அப்படின்னா நீங்களும் ஒரு கனவா? ஆமா ரோஸ், மனுஷங்களோட லைஃப் எப்படி இருக்கும்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்காக தான் நான் பூமியில ஒரு மனுஷனா வாழ்ந்துகிட்டு இருந்தேன். இப்ப லார்ட் மார்பியஸ், நீங்க ரோஸோட உயிருக்கு பதில் என்னோட உயிரை எடுத்துக்கோங்க. ஃபிட்லஸ் கிரீன், நீயும் மனுஷங்க உலகத்துல இருந்து உன்னோட மண்டையும் காலி ஆயிடுச்சா, கனவு சூழலை அழிச்சாதான் இது எல்லா ப்ராப்ளமும் சரியாகும். நீ சாதாரண ஒரு கனவு தான். அப்படின்னா எதுக்காக கனவு சூழல்னு ஒண்ணு உருவாகணும், அதோட பர்பஸ் என்னன்னு கேட்கும் பொழுது அந்த ஃபிட்லஸ் கிரீனும் எனக்கு ஒரு தியரி இருக்கு, மனுஷங்க தான் கனவு காண்றாங்க, மனுஷங்க தான் இறந்து போறாங்க. என்ன சொல்ல போனா இந்த பிரபஞ்சமே மனுஷங்களை நம்பிதான் இயங்கிக்கிட்டு இருக்கு. மனுஷங்களுக்கு பவர்ஸ் இல்லைனாலும் சக்தி வாய்ந்த மனிதர்கள் பவர் இல்லாத இந்த மனுஷங்களை நம்பிதான் இருக்காங்க. சம்டைம்ஸ் இந்த சக்திகளோட ஒரு மனுஷன் உருவாகலாம்ல. உடனே மார்பியஸும் அதனால ரோஸ் நீ இறந்துதான் ஆகணும், நீ இறந்ததுக்கு அப்புறம் வேணா அந்த கனவு உலகத்துல நீ இருக்கலாம். உன் கூட இருந்ததே ஒரு காக்கா மேத்யூ, அதுவும் மனுஷனா இருந்ததுதான். இப்ப இங்க அது சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், கில்பர்ட் நீங்க யாரு? இந்த கனவு உலகத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க? எனது நான் யாரா? நான் ஃபர்ஸ்ட் ஒரு ஆளே கிடையாது, நான் ஒரு இடம். ரோஸ் நல்லா சுத்தி பாரு, நீ இருக்கிறது கனவு உலகம். ஆனா இதை பார்க்க கனவு உலகம் மாதிரியா இருக்கு, நரகம் மாதிரி இருக்கு. அதுக்கு காரணம் நான் கனவு உலகத்தை விட்டுட்டு பூமிக்கு வந்துட்டேன். அதான் நான் திரும்பவும் கனவு உலகத்துல என்னோட வேலையை ஆரம்பிச்சேன்னா இந்த கனவு உலகமே அவ்வளவு அழகா மாறிடும். உடனே மார்பியஸும் அதுக்காக தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன் ஃபிட்லஸ் கிரீன், உடனே உன்னோட வேலையை ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்ல லார்ட் மார்பியஸ் இது எனக்கு கிடைச்ச பாக்கியம்னு சொல்லி அப்படியே அந்த கில்பர்ட்ன்றவர் பட்டாம்பூச்சியா மாற ஆரம்பிக்கிறாரு. ஒரு புல் பூண்டு செடி கூட இல்லாம இருந்த அந்த கனவு உலகம் ஃபுல்லாவே இப்ப ஒரே புல்லு மரம்னு பச்சை பசேல்னு அவ்வளவு அழகா இருக்கு. இந்த ஃபிட்லஸ் கிரீன் அதாவது கில்பர்ட்ன்றவரு கனவு உலகத்துல இருக்கிற செடி மரம் இதுதான். சாரி ரோஸ், உன்னை கொல்லணும்னு எனக்கு விருப்பம் கிடையாது, ஆனா வேற வழி இல்லைன்னு மார்பியஸும் ரோஸோட உயிரை அப்படியே எடுத்துக்கிட்டு இருக்கும்போதுதான் அங்க லூசியும் யூனிட்டின்ற அந்த பாட்டியும் வராங்க. மார்பியஸ் கிட்ட ரோஸ் எதுவும் பண்ணாதீங்க, இவ வயசுல நான் தான் கனவு சுழலா இருந்தேன், ஆனா அந்த டைம்ல நீங்க பூமியில மாட்டிக்கிட்டு இருந்ததுனால அந்த கனவு சுழல் என்னோட சந்ததி வழியா இப்ப ரோஸ் கனவு சுழலா இருக்கா. உடனே யூனிட்டி ரோஸ் கிட்ட போயிட்டு நீ எதனால கனவு சுழலா உணர்றன்ற விஷயத்த சொல்லு, ஆனா அதை எப்படி என்னால பண்ண முடியும்? ரோஸ் நீ கனவு உலகத்துல இருக்க, இங்க நீ எது நினைச்சாலும் பண்ண முடியும். உடனே ரோஸும் அவளோட நெஞ்சுக்குள்ள கையை விட்டு உள்ள இருந்து ஹார்ட் ஷேப்ல ஒரு ரூபி எடுக்கிறா. அதுதான் அந்த கனவு சுழலே. அதை யூனிட்டி வாங்கி வச்சுக்கிறாங்க. யூனிட்டி கையிலேயே அந்த கனவு சுழல் உடைஞ்சு போகுது. கனவு சுழல் அழிஞ்சிருச்சு. அதோட யூனிட்டி ரியல் லைஃப்ல இறந்து போயிடுறாங்க. இப்ப ஆவியா தான் கனவு உலகத்துல இருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிற ரோஸும் ரொம்ப கஷ்டப்படுறா. எனக்காக உங்க உயிரை நீங்க தியாகம் பண்ணிட்டீங்க. ஏன்னா ரோஸ் நான் எப்பயோ இறந்து போயிருக்க வேண்டியது, அப்படி இறந்து போயிருந்தேன்னா கனவு உலகத்துல தங்க கண்ணுடையவனை பாத்திருக்க முடியாது. இதை கேட்ட உடனே மார்பியஸும் ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க என்ன சொன்னீங்க? தங்க கண்ணுடையவனா? ஆமா, அவன் தான் என்னோட காதலன், எங்க ரெண்டு பேருக்கும் தான் குழந்தை பிறந்தது, என்னோட கொள்ளு பேத்தி தான் ரோஸ். இந்த யூனிட்டி சொல்ற அந்த கோல்டு கலர் கண்ணு இருக்கிற ஆள் யார் தெரியுமா?
ஆசைகளின் கடவுள் தான். இதை புரிஞ்சுக்கிற மார்பியஸும் நம்மளையே அந்த ஆசையோட கடவுள் ஏமாத்திருக்கலன்னு கடுப்பாகிறாரு. ஏ ரோஸ், நீ எண்ட்லெஸ் உடைய வம்சாவளி, ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட, இனிமே எந்த ப்ராப்ளமும் இல்ல, நீ தூக்கத்துல இருந்து எழுந்துக்கோன்னு சொல்ல ரியல் லைஃப்ல ரோஸ் தூக்கத்துல இருந்து கண்ணை முழிச்சு எழுந்துக்கிறா. அவளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்ல. அதோட லைட்டாவுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைய பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன பேர் வைக்கலாம்னு யோசிக்கும் போதுதான் அந்த ஜெட்டுன்ற பையன், ஹே ரோஸ், மக்கள்லாம் நீ ஒரு ப்ராப்ளத்துல இருந்தா உன்னை எப்படி கூப்பிடுவாங்கன்னு தெரியுமா, ரோஸ் அப்படின்னு உன் பேரை சொல்லிதான். அதனால பேர் இல்லைன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்லும் பொழுது இதை லைட்டாவும் கேக்குறாங்க. யாருக்கு தெரியும் அந்த குழந்தைக்கு பேரே வைக்காம கூட இருப்பாங்க போல. இந்த நேரத்துல கனவுகளின் அரசன் மார்பியஸ் ஆசையின் கடவுள் கிட்ட போறாரு. அடடே என் சகோதரா மார்பியஸ், என்ன பார்க்க வந்திருக்க, என்ன விஷயம்? எந்த விஷயமும் இல்ல, எனக்கு சில கேள்விகளுக்கு பதில் வேணும். நான் பூமியில மாட்டிக்கிட்டு இருந்த நேரம் பார்த்து யாரோ ஒருத்தவங்க கனவு உலகத்துல ஒரு பொண்ணுக்கு குழந்தைய கொடுத்து ஒரு வார்டெக்ஸ உருவாக்கிருக்காங்க. அது நான் தான் நீ நினைக்கிறியா? அது நீ தான் எனக்கும் தெரியும் டிசையர். ஆனா எல்லா ட்ரேஸையும் நீ அழிச்சிட்ட. இந்த மனுஷங்களோட மனசுக்குள்ள கனவுகள் இருக்கிறதுனாலதான் நான் இருக்கேன், அவங்களுக்குள்ள ஆசைகள் இருக்கிறதுனாலதான் நீ இருக்க. ஆனா இந்த மனுஷங்களை நம்ம ஹர்ட் பண்ண ஆரம்பிச்சோம்னா ஒரு கட்டத்துல நம்ம இருக்கிறதையே அவங்க மறந்துட்டாங்கன்னா நீ நான் எல்லாருமே இறந்து போயிடுவோம். நல்லா புரிஞ்சுக்கோ, மனுஷங்க இல்லைன்னா நம்மளும் இல்ல. இப்ப என்னதான் சொல்ல வர மார்பியஸ்னு அந்த ஆசையின் கடவுள் கேட்கும் பொழுது ஃபேமிலிக்குள்ள சண்டையை நீ உருவாக்கிக்கிட்டு இருக்க, அவ்வளவுதான் டிசையர், இதுதான் உன்னோட லாஸ்ட் வார்னிங். இதுக்கப்புறம் நீ ஏதாவது ஒண்ணு பண்ணனா நீ என்னோட ஃபேமிலியில இருக்கிற ஆளுன்றதையும் நான் மறந்துடுவேன், அதுக்கப்புறமா என் கையாலேயே உன்னை அழிச்சிருவேன்னு சொல்லிட்டு மார்பியஸ் அங்கிருந்து போறாரு. எங்க இந்த ஆசையின் கடவுள் டிசையரும், பாவம் மார்பியஸ், இந்த தடவை உன்னுடைய தோலுக்குள்ள நான் இறங்கிட்டேன், அடுத்த தடவை உன் உடம்புல இருந்து ரத்தமே கொட்டும்னு சொல்றாரு. அவர் மார்பியஸ் அவரோட கனவு உலகத்துக்கு வந்து புது புது கனவுகளை உருவாக்குறாரு. அங்க லூசி வந்து பூமியில ரோஸ் ஒரு புது புக் எழுதிருக்கா, அது நம்மளோட லைப்ரரிக்கும் வந்திருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லும் பொழுது மார்பியஸும் நானும் அதை படிக்கிறேன், ஆனா இப்ப நான் கனவுகளை உருவாக்குறேன். சோ லார்ட் மார்பியஸ், நீங்க அந்த கால்ட்டையும் கொரந்தியனையும் திரும்ப உருவாக்க போறீங்களா? கொரந்தியன் இப்பொழுதுக்கு தேவைப்பட மாட்டான் அப்படின்னு கொரந்தியனுடைய அந்த மண்டோட லூசியன் கிட்ட கொடுத்து பத்திரமா வச்சுக்கோன்னு சொல்றாரு. அதோட மார்பியஸ் இப்ப ஒரு நல்ல கனவை உருவாக்குறாரு. யாருன்னு பார்த்தா அது அந்த கால்ட் தான். முன்னாடி ஒரு நைட் மேரா இருந்த கால்ட் இப்ப அழகா விங்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு நல்ல கனவா இருக்காங்க. கால்டுக்கு அவ்வளவு சந்தோஷம். லார்ட் மார்பியஸ், என்ன முழுசா அந்த இருள் உலகத்திலேயே அடைச்சு வச்சிருவீங்களோன்னு நினைச்சேன், ஆனா என்ன இப்ப நல்ல கனவா உருவாக்கிட்டீங்க, உங்க மனசு மாறதுக்கு காரணம் என்னன்னு கேட்கும் பொழுது அதுக்கு காரணம் இந்த லூசியும் நீயும் தான். நான் நூறு வருஷங்களா மனுஷங்க கிட்ட அடப்பட்டு இருந்து திரும்ப வந்த உடனேயுமே கனவு உலகம் முன்னாடி இருந்த மாதிரியே மாறணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா இப்ப மொத்தமா எல்லாத்தையும் மாத்தியாச்சு, இனிமே இப்படிதான் நம்மளோட கனவு உலகம் இருக்கணும் மார்பியஸ் சொல்ல இந்த கால்ட்டும் அதோட விங்ஸை வச்சுக்கிட்டு அப்படியே பறந்து போகுது. சோ எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகி இதுக்கப்புறம் கனவு உலகமும் உண்மையான உலகமும் அமைதியா இருக்கும். ஆனா இந்த நேரத்துல லூசிபர் இருக்கிற அந்த நரகத்துக்கு ஒரு சாத்தான் வருது. அதோட பேரு அஜிசேல். இந்த லூசிபர் இருக்காங்கல்ல, அவங்களோட பிரதர் தான் இந்த சாத்தானே. நரகத்தை விட்டு என்னால வெளியே போக முடியல, நரகத்துடைய எல்லையை நம்ம பெருசாக்கணும், அதோட கனவு உலகம் பூமின்னு எல்லாத்தையும் நம்ம அட்டாக் பண்ணணும்னு லூசிபர் கிட்ட கேட்கும் பொழுது லூசிபரும் கண்டிப்பா நம்ம பண்ணலாம், நம்ம படைகளை திரட்டி கனவு உலகத்தை அட்டாக் பண்ணலாம், பூமியை அட்டாக் பண்ணலாம், இதெல்லாம் தாண்டி சில்வர் சிட்டியையும் நம்ம விடக்கூடாதுன்னு சொல்றாங்க. இந்த சில்வர் சிட்டின்றது தேவதைகள் ஏஞ்சல்ஸ் வாழ்ற இடம். ஏன்னா அந்த லூசிபர் அவங்களோட பிரதர் அஜிஸ் எல்லாம் ஒரு சாத்தானா இருந்தாலும் இவங்க ஆல்ரெடி ஏஞ்சலா இருந்தவங்க தான். ஆனா இப்படி சாத்தானா மாறிட்டாங்க. இன்னும் இவங்களோட சில பிரதர்ஸ் எல்லாம் ஏஞ்சலாவே இருக்காங்க அந்த சில்வர் சிட்டில. சோ இதை கேட்ட அஜிசேல்ன்ற அந்த சாத்தானும் அங்க இருந்து மறைஞ்சு போயிடுது. லூசிபர் கூட இருக்கிற ஒரு பொண்ணு உங்களோட பிரதரை நம்ப முடியாதுல்ல, அவனை நம்ப முடியாதுதான், ஆனா அவன் சொல்றது எல்லாமே உண்மைதான், நான் பண்ண போற இந்த விஷயத்த யாராலையுமே தடுத்து நிறுத்த முடியாது. கனவுகளுடைய அரசன் மார்பியஸ் என் கால்ல விழுவான் அப்படின்னு சொல்லி லூசிஃபர் ஒரு பிளானை போடுறாங்க. இந்த இடத்துலயே இந்த சீரீஸ் மொத்தமா முடியுது. So,